இப்போ அவருக்கு கொடுத்தாலும் இந்த கட்சியில் எதுவும் ஆட்சேபிக்க போறதில்ல. ஆனால் கொடுத்தா வந்து கட்சிக்கு வெளியிலேருந்து நிறைய விமர்சனங்கள்லாம் வரும். ஆனால் இப்போ கொடுக்கறதுனால ஸ்டாலினுக்கு அரசியல் ரீதியான என்ன ஆதாயம் இருக்கு சொல்லுங்க? அது வந்து ஒரு அரசியல் சட்ட ரீதியான போஸ்டே கிடையாதுங்க. உதயநிதி வந்து இப்பவே அது துணை முதல்வருக்கான அதிகாரத்தை கூட அனுபவிச்சுட்டு இருக்கிறது தான் என்னுடைய கருத்து. எம்எல்ஏக்கள் யாரும் வந்து இந்த எல்லாரும் ஒன்று சேரணும்னு பிரச்சனையை கலப்பாத இருக்கிறதுக்காக எம்எல்ஏக்களை கூப்பிட்டு என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் இல்லை சசிகலா ஆட்கள்லாம் வந்தாங்கன்னா நாளைக்கு உங்களுக்கே எம்எல்ஏ சீட் கிடைக்காது அப்படின்னு அவங்கள தூண்டி விடுறாரு. இந்த ஏடிஎம்கே வரலாற்றிலேயே டெபாசிட் அதிகமாக இருந்தது இந்த வாட்டி தான் இழந்திருக்காங்க. உங்கள் கட்சியும் செல்வாக்கா இல்லை, நீங்களும் செல்வாக்கு இல்லை, அப்புறம் நீங்கள் எப்படி வந்து வின் பண்ணுவீங்க இருபத்தாறில்? கொங்கு மண்டலத்தில் நம்ம கூட்டணி இல்லாட்டி நம்ம ஒன்றும் பருப்பு வேகாது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
பருப்பு வேகாது,
நம்ம எம்எல்ஏ கூட ஆக முடியாது போல் இருக்குன்ட்டு. ஆனால் அதில் கொஞ்சம் சிபி சண்முகத்துக்கெல்லாம் கருத்து வேறுபாடு இருக்குது, பாஜகவோட வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாஜகவால் பெரிய பெனிஃபிட் கிடையாது. நம்ம ஸ்டாலின் மேலே ஒரு மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு. அவர் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு ஓட் பேங்கை வச்சிருக்காரு அவரு. அந்த கட்சிக்கு அப்பாற்பட்டு இருக்கிற ஓட் பேங்க் உதயநிதி கிடைக்குமா?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
பதினாறாம் தேதி திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடக்க இருக்கு. இதுல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்? என்ன பேச போறாங்க, என்ன நடக்கும்?
இல்லை, வழக்கமாக அந்த முப்பெரும் விழாவை எப்படி கொண்டாடுறது, என்ன ஏது, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வந்து இவர் வந்து அமெரிக்கா போகிறார் இல்லையா சிஎம், ஸோ அமெரிக்கா போய் போகிறத அதை பற்றிலாம் சொல்லுவார்னு நினைக்கிறேன். போயிட்டு வர வரையும் கட்சியெல்லாம் ஒழுங்காக பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இருபத்தாறு தேர்தலில் வந்து நீங்கள் இப்போதுலேருந்தே வேலை செய்ய ஆரம்பிக்கணும், இல்லாட்டி நான் வந்து பார்லிமெண்ட் தேர்தல் மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன், இந்த மாதிரி விஷயங்கள். அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் யாராவது உதயநிதியை பற்றி அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் துணை முதல்வர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்கிறதுக்கான, ஏற்கனவே அவர் சொல்லிட்டார், இன்னும் போய்க்கல
டெப்டி சிஎம்மா? இல்ல சார், இப்ப எல்லா மூத்த அமைச்சர்களும் டெப்டி சிஎம் ஆக்கணும், உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, என்ன தேவை இருக்கு திமுகவுக்கு?
சார். இப்போ எந்த தேவையுமே இல்லை சார். ஆக்சுவலாக நான் என்ன கேட்டால் சுப்ரீம் இல்லை இல்லை இது வந்து இப்போ அவருக்கு கொடுத்தாலும் இந்த கட்சியில் எதுவும் ஆட்சேபிக்க போகிறதில்ல.
அப்புறம் ஏன் சார் கிளப்பி விடுறாங்க அப்ப மூத்த அமைச்சர்களா?
ஆனால் கொடுத்தா வந்து கட்சிக்கு வெளியிலேருந்து நிறைய விமர்சனங்கள்லாம் வரும். ஆனால் இப்போ கொடுக்கறதுனால ஸ்டாலினுக்கு அரசியல் ரீதியான என்ன ஆதாயம் இருக்குது சொல்லுங்கள்? அவருக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது? கொடுக்கறதுனால விமர்சனங்கள் தான் வரும். இன்னும் நிறைய குடும்ப கட்சி வாரிசு அரசியல்னு விமர்சனங்கள் தான் வருமே தவிர அவருக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது? எலெக்ஷனும் இப்போ இருக்க போகிறதில்ல. ரெண்டாவதுங்க, இப்போ அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு ஒரு விஷயம் வந்து வெளியில் பரவலாக இருக்குது.
நம்ம தேமுதிக பொதுச் செயலாளரோட பேசியிருக்காங்க.
ஆமாம், ராமதாஸ் கூட பேசியிருக்காரு. இப்போ கொடுத்தா வச்சுக்கோங்க, உண்மையிலேயே ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லை போல் இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் இன்னும் கன்ஃபார்ம் ஆகும்ல, அதனால தான் துணை முதல்வர் போட்டார் போல் இருக்கு. ரெண்டாவது வந்து அவருக்கு என்ன துணை முதல்வர் ஒரு அது வந்து ஒரு அரசியல் சட்ட ரீதியான போஸ்டே கிடையாதுங்க. அது கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போவே வந்து உதயநிதி வந்து இப்போவே அது துணை முதல்வருக்கான அதிகாரத்தை கூட அனுபவிச்சுட்டு இருக்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா பல முடிவுகள் வந்து அதிகாரிகள் அவரை கேட்டு தான் எடுக்கிறாங்க, சின்னவரை கேட்டுக்கோன்னு முதல்வர் வட்டாரத்திலையும் சரி, அங்கே செக்ரட்டரியேட் வட்டாரத்திலும் சரி, ஒரு பொதுவான வார்த்தை என்னன்னா, ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது சின்னவரை கேட்டுக்கோங்க அப்படின்றாங்க.
ஓ, இப்பயே செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம் ஆமாம், அது அதெல்லாம் ஓப்பனாக அவங்க சின்னவரை கேட்டுக்கோன்னு சொல்கிறாங்கன்னா அந்த உள்ளேருந்து வர தகவல் அப்படி தான் சொல்லுது. ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க, சின்னவரை கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து பல விதத்தில் வந்து ஒரு இதாக தான் இருக்கார். ஒரு முடிவெடுக்கிற இடத்துல அவர் இருக்கார். இப்போ புதுசாக அந்த பதவியை கொடுத்து அவர் என்ன பண்ண போறாரு? ஒன்றும் அதிகாரத்தை ஏற்கனவே அனுபவிக்கிறவருக்கு இது ஒன்றும் ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டும் கிடையாது. இது அவருக்கு வேணால் கௌரவமாக இருக்கலாமே தவிர அந்த கௌரவமாக இப்போ கொடுத்து என்ன பிரயோஜனம்? சப்போஸ் நீங்கள் இருபத்தாறு எலெக்ஷனில் ஸ்டாலின் போட்டி போடுறாரு வச்சுக்கோங்களேன். ஸ்டாலின் போட்டி போடும்போது எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸ்டாலினுக்கு நீங்கள் ஓட்டி போட்டு தேர்ந்தெடுத்தா கூட உதயநிதிக்கு அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்னா மக்கள் யோசிப்பாங்கல்ல.
கண்டிப்பா
நம்ம ஸ்டாலின் மேலே ஒரு மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு. அவர் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு ஓட் பேங்கை வச்சிருக்காரு அவரு. அந்த கட்சிக்கு அப்பாற்பட்டு இருக்கிற ஓட் பேங்கை உதயநிதி கிடைக்குமா? அது அது கொஞ்சம்
கொஞ்சம் யோசிக்கணும் தான் சார். இருந்தாலும் இது வந்து முதல்வர் கூட இதை வந்து எதிர்க்கலையே, பழம்னா பழுக்கல அப்படின்னு தானே சொல்றாரு.
அதாங்க பழம் பழுக்கல. அவர் வேற என்ன சொல்ல முடியும்? ஒருவேளை வந்து இன்னும் நிறைய பேர் சொல்லுங்கன்னு சொல்றாரோ இன்னும் நமக்கு தெரியல. பாயிண்ட் என்னன்னா வந்து அவரை பொறுத்த மட்டும் அதுக்கான அவசியம் இன்னும் வரல. அவர் அவர் இந்த விஷயம் இன்னும் பழுக்கலைன்னு அர்த்தம் ஆக்சுவலாக. அதாவது இது கொடுக்க வேண்டிய அவசியம் இன்னும் வரலன்னு அவர் சொல்றாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படியே அவர் கொடுத்தாருன்னா அது நிறைய விமர்சனங்களை அவர் சந்திப்பார்.
மறைமுகமா எடுத்துக்கலாம்.
எதிர்கட்சிகள் நான் சொன்ன மாதிரிலாம் பல பிரச்சாரங்களை கையில் எடுப்பாங்க.
இல்ல இப்ப கலைஞர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாத சமயத்துல வந்து ஒரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் எடுத்து எடுத்துக்கிட்டாரு.
அது அவருக்கு
ஆனா இப்போ நல்லா தானே இருக்காரு, அவருக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, கலைஞர் நல்லா இருக்கும்போதே அவர் துணை முதல்வர் எடுத்துட்டாருங்க. திமுகவுடைய செயல் தலைவராக கலைஞருக்கு உடல்நிலை சரியில்லாத போது வந்தார் திமுக கட்சிக்கு.
ஆமா,
ஆனால் வந்து கலைஞருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையும் உடம்பு நல்லா தானே இருந்தது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே ஒரு சி துணை சிஎம்மாக வந்துட்டாரு. பட் ஸ்டாலினுக்கு கொடுத்த போது அது வந்து மக்கள்கிட்டையும் ஒரு அங்கீகாரம் பெற்றது. ஆக்சுவலாக மக்களும் வந்து ஒரு நீண்ட ஒரு அரசியல் வரலாறு இருந்ததுனால ஓகே ஏற்றுக்கிட்டாங்க.
இளைஞர் அணியில ஆரம்பிச்சு இன்னைக்கு இப்ப கிட்டத்தட்ட ஏத்துக்கிட்டாங்க சார், மக்களும் ஏத்துக்கிட்டாங்க.
அது இயல்பாகவே அதை ஏற்றுக்கிட்டாங்க. அதனால அவர் திமுக தலைவராக வந்தது வந்ததையும் மக்கள் ஏற்றுட்டாங்க, அவருக்கு வெற்றியும் கொடுத்துட்டாங்க பத்தொம்போதுலேருந்து. பட் அதே நிலைமை ஸ்டாலினுக்கு உதயநிதி கிடைக்குமானா, பத்தொம்போதுலாம் நீங்கள் அரசியல் வந்தீங்க, வந்து ஏழு வருஷம் தான் ஆச்சு, உங்களுக்கு இவ்வளவு குயிக்காக மேலே லெட்டாரில் ஏணியில் மேலே போகணுன்றது என்ன அவசியம் இருக்குது? ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லைன்ற ஒரு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட்டு.
ஆமா,
அவருக்கு வேற ஏதாவது அவங்க குடும்பத்துலேருந்து ஏதாவது அழுத்தம் வந்ததுன்னா வேணா அவர் பண்ணுவாரே தவிர மற்றபடி லெஃப்ட் டு ஹிம்செல்ஃப் ஸ்டாலினுக்கு விட்டா, அவருடைய இஷ்டத்துக்கு விட்டா, இப்போ தற்சமயத்துக்கு உதயநிதிக்கு அவர் கொடுக்க வேண்டிய நெசசிட்டியில் அவரும் விரும்ப மாட்டாருன்னு தான் என்னுடைய கருத்து.
அப்புறம் ஏன் சார் மூத்த அமைச்சர் என்ன சொல்றாங்க? இதை வந்து எப்படி இலாக்காவுக்கு ஆசைப்பட்டு சொல்றாங்களா எப்படி?
மூத்த அமைச்சர் என்ன சார், அவங்களுக்கு செல்ஃபிஷ் தான். உதயநிதி வந்தால் அவர் ரெக்கமெண்டேஷன் மூலமாக ஏதாவது இலக்கா வாங்கலாம்னு, அது இப்போயே கூட வாங்கலாமே சொல்லி, இப்போ அவர் சொன்னாலும் இப்போ அவர் ரெக்கமெண்ட் பண்ணாலும் நடக்க தான் செய்யும். எனக்கு ஒன்று அதனால சும்மா எல்லாம் ஒரு முகஸ்துதி தானே சார். எல்லாம் அவரே சொன்னார், உதயநிதி என்ன சொன்னார், எல்லாம் ஒரு துண்டை போட்டு வைக்கிறாங்கன்னு சொன்னாரா இல்லை? அனுபவத்தில் பேசும்போது என்ன சொன்னார், எல்லாம் நான் முதலமைச்சரானோ அது இது எல்லாம் நாங்கள் எல்லாமே துணையாக தான் இருக்கோம் முதல்வருக்கு, எல்லாம் பேசுகிறவங்களாம் ஒரு துண்டை போட்டு வைக்கிறாங்க, இப்போ ஒரு துண்டை போட்டு வைக்கிறாங்கன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்?
பஸ்ல இடம் போட்டு வைக்கிற மாதிரி.
என்னை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கப்பா, இது மாதிரி முகஸ்துதிக்காக சொல்லாதீங்க, சும்மா வந்து சொல்லி வந்து என்னை வந்து காக்கா பிடிக்கிற மாதிரி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு தான் அவரே சொன்னார். பட் அவருக்கு கொடுக்கறது கொடுக்காதெல்லாம் முதல்வர் விஷயங்க. கொடுத்தாலும் கட்சிக்குள்ள ஒரு பெரிய எதிர்ப்பு வரப்போது இல்லைங்க. ஆனால் இப்போ கொடுக்க வேண்டிய அவசியம் முதல்வருக்கு என்ன இருக்குன்றதான் பாயிண்ட். அது இல்லைன்றதான் என்னுடைய கருத்து. அப்புறம் முதல்வர் என்ன டிசைட் பண்ணுறாரோ அவர் கொடுத்தாரு வச்சுக்கோங்க, நிறைய விமர்சனங்களை சந்திப்பார் முதல்வர்.
முதல்வர் அவர்கள் இப்ப முதலீட்டாளர்கள் ஈர்க்கும் வகையில இப்ப வெளிநாடு செல்ல இருக்கிறார், அமெரிக்க செல்ல இருக்கிறாரு. எல்லாரும் என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, கடந்த முறை இதே முதலீட்டாளர்கள் இழுக்கணும்னு சொல்லி போனாரு, என்னென்ன நிறுவனங்கள் தமிழகத்திற்கு வந்திருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இது எப்படி சார்?
இல்லை, அவங்க கேள்வி எழுப்புறாங்கன்னா இப்போ முந்தி ஜெயலலிதா நடத்தின போது என்ன நடந்தது இவங்க கேள்வி எழுப்பினாங்க. அப்புறம் பழனிசாமி போன போது போயிட்டு வந்து என்ன பண்ணீங்கன்னு கேள்வி எழுப்பினாங்க. அதனால இவர் போயிட்டு வந்தது இவர் கேள்வி எழுப்புறாங்க. இவர் உலகத்து இவங்களும் முதலீட்டாளர் மாநாடு நடத்தினாங்கல்ல, ஸ்டாலினும் நடத்தினார்.
ஆமா,
ஸோ அதனால வந்து கேள்வி எழுப்புறாங்க. பட் பாயிண்ட் என்னன்னா வந்து அவங்க வந்து தொடர்ந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு என்னென்ன வேலை வாய்ப்பு கொடுத்தோம், எங்கெங்கே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லா விஷயமும் அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட நேற்று கூட அமைச்சரவையில் வந்து நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நேற்று நேற்று கூட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து திமுக அதை கேட்டுட்டு அதிமுக கேட்குறாங்க. எப்படி திமுக வந்து அதிமுக காலத்து விஷயங்களை கேட்குறாங்க கேட்டாங்களோ அதே மாதிரி அதிமுக மற்ற கட்சிகள்லாம் கேட்குறாங்க. பட் ஆனால் வந்து இங்கே வந்திருக்குன்றது உண்மைதான். பழைய இன்வெஸ்ட்மெண்ட் பல இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வந்திருக்கு. அது வந்து அஃபிஷியலாக அப்பப்போ கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதில் ஒன்றும் பெரிய இது இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போ தூத்துக்குடி போன்ற இடங்கள்ல இவரே போய் ஸ்டாலினே போய் நிறைய கம்பெனிகளுக்கெல்லாம் வந்து இனாகுரேஷன்லாம் பண்ணிட்டு வந்தார். இங்கே தூத்துக்குடி, ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம் போன்ற பல இடங்கள்ல அவரே காணொலி வாயிலாக பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தானே இருக்கார் அவர். அதனால் ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. அது தமிழ்நாடு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இழுக்கிறதுல வந்து ஃபோர்த்தோ ஃபிஃப்த்து பிளேஸ்லேயும் இருக்குது இந்தியா, ஆல் இந்தியா லெவலில்.
ஆல் இந்தியா லெவல்ல
முதல்ல குஜராத், அப்புறம் மகாராஷ்டிரா, அப்புறம் கர்நாடகா, அதுக்கப்புறம் தமிழ்நாடு இருக்குது. பட் அதுக்குன்னு ரொம்ப மோசமாலாம் இல்லை. ஆனால் இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய பொருளாதாரம் தமிழ்நாடு தான், செகண்ட் பிக்கஸ்ட் எக்கானமி. இந்தியாவோட ஜிடிபியில் தமிழ்நாட்டோட பங்கு வந்து eight point eight seven percent. அதே மாதிரி இந்தியாவோட எக்ஸ்போர்ட்டில் தமிழ்நாடோட பங்களிப்பு பத்து பர்சன்ட். அதனால் தமிழ்நாடு வைப்ரண்ட்டாக தான் இருக்குது, ஒன்றும் மோசமாக இல்லை. ஆனால் கடன் நிறையா இருக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. கடன் நூ நூற்றறுபது லட்சம் கடன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அது என்ன பண்ணுறது? எல்லா கவர்மெண்ட்டும் கடன் இல்லாத இருக்காது. அதை எப்படி நீங்கள் அடைக்கிறீங்கன்றதான் பாயிண்ட். அதை அடைக்கிறதுக்கான அந்த ரிசோர்ஸ் உங்களுக்கு இருக்கா இல்லையான்றதான் முக்கியம்.
தொலைநோக்கு பார்வை என்ன இருக்கு?
தவிர கடன் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. எல்லாமே எல்லா திட்டங்களும் கடன் வாங்குறது தான். இப்போ மெட்ரோ டூக்கு ஃபண்ட்ஸே கொடுக்கல சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. பன்னெண்டாயிரம் கோடி தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டு தான் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு இனிமேல் அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ சொல்கிறாங்க. அப்போ அறுபத்தோராயிரம் கோடி ஒரு மதிப்பு யார் போடுவா? அது ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் கேட்பாங்க, இல்லை ஜப்பான் கூட்டுறவு நிறுவனத்தை கேட்பாங்க. இருபது பர்சன்ட் தான் நாங்கள் கொடுப்போம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறாங்க. அதையும் கொடுக்க மாட்டேன்றாங்க. கேட்டால் இந்த திட்டம் வந்து பலனளிக்குமா, எதிர்பார்த்த பலனை கொடுக்குமான்னு இப்போ தான் ஆராய்ஞ்சிட்டு இருக்கோன்றாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் அதுக்குள்ளேயும் ஆரம்பித்து பன்னெண்டாயிரம் கோடிக்கு வேலையை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ பல விதங்களில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபார்வேர்டு லுக்கிங்காக தான் இருக்காங்க. அதாவது ஒரு முன்னேற்ற பாதையில தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட நிதி ஆயோக்கோட பதிமூணு குறியீடுகளில் தமிழ்நாடு பெரும்பாலான விஷயங்கள்ல முன்னாடி தான் இருக்குது. ஆக்சுவலாக நிதி ஆயோக் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பண்ணுற ஆராய்ச்சியிலேயே கூட பல விதங்களில் வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுலையும் சரி, ஒரு ஆரோக்கிய குறியீடுகள்லையும் சரி, ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, தமிழ்நாடு முன்னுக்கு தானே இருக்கு. அதனால வந்து தமிழ்நாடு வந்து ஏதோ திராவிட கட்சி ஆட்சியை மோசமாக போச்சுன்னா நான் வந்து ஏடிஎம்கே ஆட்சியை சேர்த்து தான் சொல்கிறேன். ஐம்பது வருஷமா தமிழ்நாடு வந்து முன்னாடி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்கிற முக்கியமான ஒரு ஆயிரம் கல்வி நிறுவனங்களில் அது பொறியியலாகட்டும், கல்வியாகட்டும், மருத்துவமாகட்டும், எதாகட்டும், கிட்டத்தட்ட ஆயிரத்தில் நூற்றி அறுபத்தஞ்சு தமிழ்நாட்டில் தான் இங்கே இருக்குது.
ஆமா ஆமா.
ஆயிரம் கல்வி நிறுவனங்கள் எடுத்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதே மாதிரி நம்பர் ஒன் ஐஐடி சென்னை சென்னையில் தானே இருக்குது இந்தியாவிலேயே கல்வி நிறுவனத்தில். நம்பர் ஒன் டென்டலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் இங்கே தானே இருக்குது. அதனால் தமிழ்நாடு கல்வி எல்லா விஷயத்துலையும் முன்னாடி தாங்க இருக்குது. சும்மா பாஜகலாம் பொழுது போகாத பேசிட்டு இருப்பானுங்க ஏதாவது. ஆனால் ஊழலும் சேர்த்து இருக்குது, ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கள்ள சாராயம், அது இது அதெல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு வந்து பொருளாதாரத்தில் முன்னாடி போகாமல் இல்லை. தமிழ்நாடு மற்ற ஸ்டேட்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது நல்லாவே முன்னாடி இருக்காங்கன்னு தான் நம்ம.
இல்ல பதினாறாம் தேதி அதே அதிமுகவும் மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னாங்க, அதுக்கப்புறம் செயற்குழு கூட்டம்னு சொல்றாங்க. இது எப்படி சார்? அன்னைக்கே அவ அவ்வளவு கூட்டம் நடத்துறாங்க, எதற்காக அந்த கூட்டம் சார் அதிமுக தரப்புல?
அதிமுக வந்து வழக்கமாக கூட்டுற மாதிரியான ஒரு செயற்குழு கூட்டம்னு அவங்க சொன்னால் கூட எதுக்கு அவசர செயற்குழுன்னு போடுறாங்கன்னு ஒரு கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க.
ஆமா, முதல்ல மாவட்ட செயலாளர் கூட்டம்னாங்க, அதை கேன்சல் பண்ணாங்க.
அதை கேன்சல் பண்ணாங்க. இப்போ அதிமுகவில் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு சார். அதாவது இந்த ஒற்றுமை சம்பந்தமாக நம்ம ஆக்ஷன் எடுக்கணும், ஓபிஎஸ் சசிகலாவை சேர்க்கணும், அது சம்பந்தமாக பல பேர் குரல் எழுப்பணும்னு தயாராக இருக்காங்க. cv shanmugam மாதிரி ஆளுங்கள்லாம் குரல் எழுப்பணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த தோல்விக்கு அப்புறம் ஒரு ஆறு மந்திரிகள் போய் எடப்பாடியை பார்த்தாங்க இல்லையா, பார்த்துட்டு எல்லாரையும் சேர்க்கணும்னு சொன்னாங்க இல்லையா. எடப்பாடி கொஞ்சம் தயங்கினார். அவருக்கு நம்ம பதவி போயிடுமோ சேர்த்தான்னு அவருக்கு ஒரு பயம் இருக்குது. அதுக்குள்ளே என்ன பண்ணார், இதை காலம் தள்ளுறதுக்காக என்ன பண்ணார், தொகுதி வாரியாக கூப்பிட்டு மீட்டிங் போடலாம்னு மீட்டிங் போட்டார். அந்த தொகுதி வாரி மீட்டிங் ஒரு கண் துடைப்பு மீட்டிங். அதுலேயும் ஒன்றும் மனம் விட்டு யாரும் பேசலை, இதை பேசாத அதை பேசாதன்னு கண்டிஷன்.
ஆமா, அப்பா என்ன குறைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும், அதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொன்னதா கேள்விப்பட்டோம்.
ஆமாம், இதை பற்றி பேசாத, ஓபிஎஸை பற்றி பேசாத, டிடிவி பற்றி பேசாத, சசிகலா பற்றி பேசாதெல்லாம் இப்போ அது மனம் விட்டு பேசுகிற மாதிரியான கூட்டமே இல்லை. அதை நடத்தி முடித்த பிறகு இப்போ மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டாங்க. எது எதோ யாரோ சொல்லிட்டாங்க போல இருக்கு, ஆடி மாதம் போடாதீங்கன்ட்டு, ஆவணி வந்தோன்னு போடுங்கன்ட்டு. அதனால தள்ளி போட்டு மாவட்ட செயலாளர் ப்ளஸ் செயற்குழு எல்லாரும் சேர்த்து மொத்தமாக போடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க போல் இருக்கு. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, ஒரு பிரச்சனை வந்து உள்ள அப்படியே புகஞ்சிட்டே இருக்குது. இந்த விஷயத்தை கையில் எடுக்கணும். இருபத்தாறு நோக்கி போகும்போது கட்சி ஒற்றுமையாக போகணும். இப்போ நம்ம நம்ம வந்து ஓபிஎஸ்சியோ சசிகலாவையோ தினகரனையோ ஒன்றும் இல்லைன்னு ஒதுக்கி தள்ள முடியாது. ஏன்னா இந்த வாட்டி வந்து ரொம்ப மோசமாக நம்ம தோற்றுருக்கோம். தெற்கில் இருக்கிற ஏழு தொகுதிகளில் நாலு தொகுதிகளை நம்ம வந்து டெபாசிட் இழந்துட்டோம். நம்ம அஞ்சு தொகுதி நாலு ஏழு தொகுதிகளில் நாலு டெபாசிட் இழந்துட்டோம் நம்ம. அதனால நம்ம கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ்க்கு பின்னாடி போயிட்டோம், டிடிவிக்கு பின்னாடி போயிட்டோம். அந்த மாதிரி வந்து ரெட்டைலையை மீறி அவங்க ஓட்டு வாங்கிட்டாங்க. கோயம்புத்தூரில் நம்ம கோவை நம்ம கோட்டை இன்னும் அங்கேயும் தோற்று போயிட்டோம் நம்ம.
ஆமா, விருகம்பாக்கத்துலயும் பின் வாங்கிட்டாங்க.
ஆமாம், அது மாதிரி வந்து நம்ம வந்து ஏதோ பல நம்ம கட்சியை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குன்னு தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது ஆக்சுவலாக. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி என்னன்னா அவங்கள சேர்த்தா நம்ம பதவி போயிடுமோன்னு அவருக்கு ஒரு பயத்தில் இருக்கார். இந்த மாதிரி ஒரு தோல்வி அதிமுகவுடைய வரலாற்றிலேயே கிடையாது. ஆக்சுவலாக அதிமுகவுடைய வரலாற்றிலேயே மோசமான தோல்வி வந்து தொண்ணூத்தாறு.
தொண்ணூத்தாறில் தோசை போது அப்போ கூட பார்லிமெண்ட் எலெக்ஷன் சேர்ந்த மாதிரி நடந்த போது அப்போ கூட இருபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. இவர் என்ன ஜெயலலிதாவா?
இந்த அளவுக்கு டெபாசிட் காலியால இல்ல.
அதாங்க டெபாசிட் காலியாக இல்லைங்க. இவ இந்த இதுதான் மோஸ்ட் இவ்வளோ டெபாசிட் எழுந்தது இப்போ தாங்க. ஆக்சுவலாக இந்த ஏடிஎம்கே வரலாற்றுலேயே டெபாசிட் அதிகமாக இருந்தது இந்த வாட்டி தான் எழுந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் எடப்பாடி என்ன நினச்சிட்டு இருக்காரு, இன்னும் நாங்கள் வந்து இருபத்தொன்று தேர்தலில் அறுபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது வந்து அசம்பிளி எலெக்ஷன், அப்போ ஓபிஎஸ் உங்க கூட இருந்தார். அப்போ திமுக விட்டா அதிமுகன்ற ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட இருந்தது. ஆனால் நீங்கள் தொடர் தோல்வி நீங்கள் வந்ததுனால மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. இருபத்தொன்னுக்கு அப்புறம் இருபத்தி நாலுல நம்பிக்கை இழந்துட்டாங்க. நீங்கள் கட்சியை வலுப்படுத்தினாதான் நீங்கள் திமுகவுக்கு மாற்றம் உங்களை நினைப்பாங்களே தவிர, இந்த மாதிரி கட்சியை வச்சு நீங்கள் இருபத்தாறு போனீங்கன்னா உங்களை மாற்றம் நினைக்க மாட்டாங்க. வேற ஏதாவது மாற்று வருதான்னு பார்த்துட்டு அதுக்கு ஓட்டு போகிறதுக்காக தான் முயற்சி பண்ணுவாங்க. அதனால இவர் வந்து திமுகவுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாற்றா வரமாட்டீங்க. நீங்கள் வலிமையாக இருந்தால் தான் மாற்றா வருவீங்க. எப்போ வலிமையாக இருக்க இருப்பீங்கன்னா எல்லாரையும் ஒன்று சேர்த்தா தான் வலிமையாக இருப்பீங்க. நீங்கள் வந்து என் பதவி போயிடுமே அவர் பதவி போயிடுமே அப்படின்லாம் நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்கன்னா கட்சி ஒன்றாகாது. இப்போ என்ன பண்ணுறாரு எடப்பாடி, எம்எல்ஏக்கள் யாரும் வந்து இந்த எல்லாரும் ஒன்று சேரணும்னு பிரச்சனையை கலப்பாத இருக்கிறதுக்காக எம்எல்ஏக்களை கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் இல்லை சசிகலா ஆட்கள்லாம் வந்தாங்கன்னா நாளைக்கு உங்களுக்கே எம்எல்ஏ சீட் கிடைக்காது அப்படின்னு அவங்கள தூண்டி விடுறாரு.
ஓ,
உங்களுக்கு உங்கள் உங்கள் இதுலேயே வந்து ஒரு ஓபிஎஸ் ஆள் கேட்பான், அவன் வந்து சேர்ந்தா அவன் கேட்பான், உங்கள் தொகுதியிலே கேட்பான்.
உங்க தொகுதியில வந்து கேட்பாரு, கொடுக்காம இருக்க முடியாது.
அப்போ வந்து போட்டு கொடுக்காம இருக்க முடியாது, அவங்களுக்கு ஒரு பத்து இடம் இருபது இடம் கொடுக்க வேண்டியிருக்கும், அப்போ நீங்கள் அஃபெக்ட் ஆவீங்க. இது மாதிரி சொல்லி அவங்கள வந்து மாத்துறாரு. இந்த பிரச்சனையெல்லாம் கலப்பாதீங்க, நம்ம அப்படியே இருந்துட்டு போகலாம், நம்ம நம்ம இருபத்தாறில் பார்த்துக்கலாம், நம்ம அவங்க அப்படியே இருந்துட்டு போட்டோம், நமக்கு ஏன் சேர்க்கணும் அப்படின்னு அவங்கள வந்து வழி. அவங்க என்ன சொல்கிறாங்க
இல்ல இப்படியே போனா அதிமுக கட்சியே காணாம போயிருமா சார்?
அவங்க என்ன சொல்கிறாங்க நீங்கள் எம் எனக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்கலாங்க, பட் நாங்கள் ஜெயிக்கணும்ல, நாங்கள் ஜெயிச்சா நீங்கள் கொடுக்கறது இல்லை, ஜெயிக்கணும்ல. அதனால வந்து ஜெயிக்கணுன்ற ஒரு விஷயம் வந்ததுன்னா கட்சி ஒன்றாகணும். கட்சி ரெண்டு விஷயம், ஒன்று ஒன்று நீங்கள் கட்சி வலிமையாகணும், இன்னொன்று பலமான கூட்டணி அமைக்கணும். அது அதிமுக, நீங்கள் பாஜகவோட கூட்டணி அமைக்கிறீங்க, பாஜக அதிமுக க பாமக தேமுதிக எல்லாரும் சேர்ந்து அனுப்பிச்சிங்க அனுப்பிச்சிங்கன்னா வலிமையாக இருக்கும். பட் அதுக்கு முதல்ல நீங்கள் வலிமையாக இருக்கணும்ல, அதுக்கு நம்ம ஒன்று சேரணுன்றத பாயிண்ட் சார். எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய செல்வாக்கு மிக்க தலைவர், அவருக்கு உடம்பு சரியில்லை. கடைசி நேரத்தில் அவர் வந்து எஸ்டிஎஸ் போன்றவர்களையே தனி கட்சி இனத்தினால கூப்பிட்டு நம்ம கட்சியோட இணைஞ்சிருங்கன்னு அவரே தான் கூப்பிட்டார். எண்பத்தேழு ஜனவரி பிப்ரவரியில் கூப்பிட்டு அணைச்சிட்டார். வீரப்பன் போன்றவர்களை வந்து ஜெயலலிதா அமைச்சரவையே சேர்த்துட்டாங்க சார்.
ஆமா,
எவ்வளோ க கொடுமைப்படுத்தினார் வாரம் வீரப்பன் ஜெயலலிதாவை, அதெல்லாம் மறந்துட்டு வந்து சேர்த்துட்டாங்க. இப்போ அவ்வளோ பெரிய தலைவர்கள், அவ்வளோ பெரிய தலைவர்கள், அவ்வளோ பெரிய தலைவர்களை வந்து அவங்க அரவணைக்கும் போது நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் நீங்கள் உங்கள் கட்சியும் செல்வாக்கா இல்லை, நீங்களும் செல்வாக்கு இல்லை, அப்புறம் நீங்கள் எப்படி வந்து வின் பண்ணுவீங்க இருபத்தாறில்?
ஏன்னா மூத்த நிர்வாகிகள் வேணும், அப்பதான் கட்சியை பலப்படுத்த முடியும் அவருக்கு தெரியுது.
அதனால தான் சொல்கிறாங்க, ஒன்று கட்சியை ஸ்ட்ரென்த்து பண்ணு, வலிமையான கூட்டணி அமைக்கணும், அமைச்சா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பாஜக
ஆனா இப்ப அண்ணாமலையுடைய பேச்சு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாறுதலா இருக்கு சார். என்ன காரணம்? திரும்ப வந்து அதிமுக கூட்டணி இழுக்கணும்னு முயற்சிக்கிறாங்களா எப்படி சார்?
இது இது வந்து அமித்ஷாவோட அழுத்தம். அமித்ஷா கொடுத்த டோஸில் வந்து ஒரு பேசுகிறாரு இங்கே ஆக்சுவலாக.
ஓ, இப்போ டெல்லிக்கு போ போகும்போது நடந்த விஷயங்கள்.
ஆமாம் ஆமாம், நீ ஒன்னால தான் ஏன் போச்சு, இல்லாட்டி நாங்கள் கூட்டணியில் இருந்தால் இத்தனை ஒரு நாலஞ்சு இடம் வந்திருப்போம் நம்ம, அது அந்த விழுந்த ஓட்டுக்களை பார்க்குறாங்க, ரெண்டும் கூட்டி பார்த்தா ஓரளவுக்கு திமுக டஃப் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல, சில இடத்துல ஒரு ரெண்டு மூணு தொகுதியில் வின் பண்ணுற மாதிரி கூட இருக்கு போல.
ஆமா,
அதனால அவங்க கணக்கெல்லாம் பார்த்துட்டு நீ சொன்னதை கேட்டு இப்படி ஆயிடுச்சு, நீ ஏதோ நம்மளே வலிமையாக இருக்கோம், நம்மளே அஞ்சு இடத்துல வின் பண்ணுவோம்னு சொன்ன கடைசியில் நீயே தோற்று போயிட்ட. அதனால வந்து இனிமே வந்து கூட்டணிக்கான ஒரு விஷயத்தை கையில் எடுக்கணும். நீ வந்து ஒன்று, நீ வந்து கூட்டணிக்கான விஷயத்த ஒன்று, நீ உன்னை தமிழ்நாடு தலைவராக கண்டினியூ பண்ணுறதுனா நீ கூட்டணிக்கான விஷயத்தை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீ அப்போ தான் நீ லண்டன் போயிட்டு வந்தால் உனக்கு ஏதாவது இங்கேயே கண்டினியூ பண்ணுவோம், இல்லாட்டி உங்களை தேசிய அளவில் கூட்டிட்டு வந்து இங்கே எங்கேயாவது டெல்லியில் வச்சிருவோம் நாங்கள். அதனால் நீ வந்து பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம வந்து இருபத்தாறில் வலிமையான கூட்டணி அமைக்கணுன்றதை மட்டும் மனசில் வச்சு நம்ம வேலை செய்யணும்னு சொன்னாங்க. அதுதான் பாஜகவோட மாநில துணைத் தலைவர் ராமசீனிவாசன் இன்டைரக்டாக சொன்னார், திமுகவை தோக்கடிக்கணும்னா அதிமுகவோட நம்ம வந்து கூட்டணி அமைக்கணும்னு சொன்னார். இவர் வந்து செல்லூர் ராஜு போன்றவரெல்லாம் நாடுன்னு செத்து போயிடுவேன் பாஜகவோட கூட்டணி, அதெல்லாம் வந்து சும்மா பேசலாம், மேடைக்கு வேணால் கைதட்டல் பேசலாம்.
கடைசியில ஒண்ணு சேர்ந்துருவாங்க.
அரசியலில் வந்து யார் யார் கூட சேர்ந்தா எப்படி வின் பண்ணுறது, யாரோட ஓட்டு நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், நம்ம ஓட்டு யாருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஏற்கனவே அதிமுகவில் இருக்கிற உயர் ஜாதி ஓட்டெல்லாம் பாஜகவுக்கு போயிடுச்சு ஒரு அஞ்சாறு பர்சன்ட். நீங்கள் அட்லீஸ்ட் பாஜகவோட கூட்டணியில் இருந்தால் அந்த ஓட்டாவது உங்களுக்கு வரும். அது நீ பொம்பளை பெண்கள் ஓட்டும் கிட்டத்தட்ட அதிமுகலேருந்து திமுகவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு அவங்க வந்து திருப்பி கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லை அந்த கோட்டை வந்து இவங்க வாங்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒருவேளை பாஜகவோட கூட்டணியில் இருந்தால் அந்த உயர் ஜாதி ஓட்டுகள் அதிமுகவுக்கும் விழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓரளவுக்கு இந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால வன்னியர்கள் ஓட்டும் கொஞ்சம் அதிமுகவுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் தெற்குலையும் கொங்குலையும் கொஞ்சம் பாஜகவும் செல்வாக்காக இருக்குது. இப்போ velumani க்கு தங்கமணிக்கெலாம் என்ன பயன்னா, பாஜக கூட்டணி இல்லாட்டி நம்மளே வின் பண்ண முடியாது, நம்மளே மூணாவது இடத்துக்கு போயிட்டாலும் பண்ணுறது, அந்த பயம் வேற அவங்களுக்கு இருக்குது.
ஆமா,
அதனால பாஜகவோட கூட்டணி வேணுன்றாங்க. அதனால இப்போ வந்து நம்ம நம்மளே வாலண்டியராக போனால்
இல்ல இப்ப அந்த மூத்த நிர்வாகிகள்லாம் bjp கூட்டணி வேணுங்கிறாங்களா, இல்ல ஓபிஎஸ் சசிகலா அவர்களை இணைக்கணுங்கிறாங்களா, எப்படி சார்?
இந்த ஓபிஎஸ் சசிகலாவை இணைக்கிறது ஒரு இது சார், அது கட்சியோட ஒற்றுமையை வலிமைப்படுத்துறது. அடுத்து கூட்டணின்னு வரும்போது பாஜக எல்லாரோடும் சேர்ந்து ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கணும். அதுல வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கு. cv shanmugam, முனுசாமி, இந்த செல்லூர் ராஜு போன்றவரெல்லாம் பாஜகவோட வேணான்றாங்க. தங்கமணி, velumani, விஜயபாஸ்கர் போன்றவரெல்லாம் பாஜகவோட இருந்தால் தான் பெட்டர், சவுத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பாஜகவோட இருக்கிறது தான் பெட்டர்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ தான் வின் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. அது கோயம்புத்தூர் கோயம்புத்தூரை பொறுத்த மட்டும், சேலம், கோயம்புத்தூர், கொங்கு மண்டலம் சவுத்தை பொறுத்த மட்டும் பாஜக அதிமுக சேர்ந்ததுல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக போட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால velumani தங்கமணிக்கெல்லாம் என்னென்னா நம்ம ஜெயிக்கணும், அவங்க ஜெயிக்கணும் முதல்ல. அதுக்கு பாஜக கூட்டணி ரொம்ப அவசியமாக இருக்குது ஆக்சுவலாக. அப்படி தானே இருபத்தொன்னுல ஜெயிச்சாங்க.
ஆமா,
அப்புறம் மாநகராட்சி எலெக்ஷன்ஸ் அதுக்கு அதில் வந்து காலியானாங்க, ஒன்றுமே எடுக்க ஒரு கார்பரேஷன் கூட கைப்பற்றலை. இருபத்தி நாலில் காலி ஆகிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, கொங்கு மண்டலத்தில் நம்ம கூட்டணி இல்லாட்டி நமக்கு வேவ பரு நம்ம நம்ம ஒன்றும் பருப்பு வேகாது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
பருப்பு வேகாது.
நம்ம எம்எல்ஏ கூட ஆக முடியாது போல் இருக்குன்ட்டு. ஆனால் அதில் கொஞ்சம் சிபி சண்முகத்துக்கெல்லாம் கருத்து வேறுபாடு இருக்குது, பாஜகவோட வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாஜகவோட பாஜகவால் பெரிய பெனிஃபிட் கிடையாது இந்த எங்கள் இந்த மாவட்டங்களில், வட மாவட்டங்களில். ஆனால் அது அது வந்து ரெண்டாவது கட்டம் தான். ஆனால் இப்போது அண்ணாமலை பேசினது வந்து அதிமுக கூட எங்கள் கூட்டணியில் வரலாம், கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொண்டால் அ அதிமுக கூட வரலாம்னு பேசுகிறாருல்ல.
அது வந்து அமித்ஷா சொன்னது தான். அது வந்து அந்த அழுத்தம் தான். உன்னால தான் என் கூட்டணி கெட்டு போச்சு, மரியாதை ஒழுங்கா போய் இந்த மாதிரி பேசு, பேசினா ஓரளவுக்கு நிலைமை சரியாகும் அப்படின்ற மாதிரி. இன்னும் கொஞ்ச நாள் போக போக அந்த டோன் மாறும் பாருங்க. இப்போ எடப்பாடியே வந்து பாஜக வைத்து இப்போ இப்போ அதானி விஷயத்துல ஏதாவது அறிக்கை விட்டாரா? இதுவரையும் ஒன்றும் வாயே திறக்கல.
வாயை திறக்கல.
இப்போ கவர்னர் விருதுல ஏன் போய் கலந்துக்கிறாரு கலந்துக்கிறாரு நீட்டு விஷயத்துல நீட்டு விஷயத்துல நீட்டு விஷயத்துல அறிக்கை விட்டாரா?
அப்ப ரகசியமா கூட்டணி வைக்க ரெடியா தான் இருக்காங்க.
பட்ஜெட்டை மட்டும் ரொம்ப சீரியஸாக விமர்சிக்கிற மாதிரி விமர்சிச்சாரு. ஆனால் அங்கே தம்பித்துரை என்ன பேசினாரு? ரொம்பலாம் பேசலை, பட்ஜெட்டை எதிர்த்துலாம் ரொம்ப அப்படியே வருடி கொடுக்குற மாதிரி பேசிட்டு திமுகவை தான் அட்டாக் பண்ணிட்டு போனார். ஆனால் C V Shanmugam B J P attack பண்ணார் அவருடைய பேச்சில். ஸோ இவங்களுக்குள்ளேயே வந்து நிறைய குழப்பங்கள்லாம் இருக்குது. ஒரு ஒரு அப்படியே எப்படி அது பாம்புக்கு மீனும் பாம்புக்கு இது மீனுக்கு வாலும் பாம்புக்கு ஏதோ ஒரு க பழமொழி இருக்கு பாருங்க.
எப்போ வேணாலும் அங்கிட்டு போவாங்க, எப்போ வேணாலும் இங்கிட்டு வருவாங்க.
அது மாதிரி பாம்புக்கு தலையும் மீனுக்கு வாலையும் காமிச்சானா அந்த கதையா இவங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. அதனால் இவங்க எப்போ வேணாலும் சேரலாம். நான் சொன்ன மாதிரி யாருமே யார் கூட சேருவாங்க சேர மாட்டாங்க அதெல்லாம் வந்து தேர்தலுக்கு ஒரு வருஷம் முன்னாடியெல்லாம் தீர்மானிக்க முடியாது சார். தேர்தல் நெருக்கத்தில் யார் யார் கூட சேர்ந்தா எப்படி வின் பண்ண முடியுன்றது அந்த பாயிண்ட் தான். கொள்கையோ கருத்து வேறுபாடோ அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. இன்னைக்கு என்ன வேணா சொல்லலாம் எடப்பாடி, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. முதல்ல அதுக்கு முன்னாடி கட்சியை வலுப்படுத்துன்றது தான் இப்போ குரல். இந்த ஆறு மந்திரிகளோட குரல் அது கட்சியை வலுப்படுத்தலாம். மற்றவங்க எப்போ வராங்க எது வராங்க அது அடுத்த கட்டம். நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கலான்றது பாயிண்ட்ல தான் இப்போ ஒர்க் பண்ணுறாங்க. அந்தோட வெளிப்பாடு இந்த செயற்குழு கூட்டத்தில் தெரியுமான்னா அதில் சிக்கல் என்னன்னா வந்து அதுலேயும் ஒரு குழப்பம் இருக்குது. என்னென்னா இந்த விஷயத்தை கலப்பினா அதோட முடிவு தெரிய தெரிகிற வரையும் போராடணும், புஸ்வானமாக போயிடக்கூடாது.
ஆமா,
ஒருத்தர் கிளப்பினார்னா கூட ஒரு ப இருபது பேர் அதை சேர்த்து கிளப்பணும். யாரும் கிளப்பலை. இப்போ எடப்பாடி வேற சைட் பை சைடு ஒர்க் பண்ணிட்டு இருக்காருல்ல, இந்த விஷயத்தெல்லாம் கிளப்பாதீங்கன்ட்டு. இப்போ யாரோ ஒருத்தன் கிளப்பி அது புஸ்வானமாக போச்சுன்னா கிளப்பிறவன் வந்து மாட்டிப்பான்ல, அவன் பலியாடு ஆயிடுவான்ல. அதனால இப்போ யார் பூனைக்கு மணி கட்டுறதுன்னு அந்த இதுவும் போயிட்டு இருக்கு. ஆனால் cv shanmugam தரப்பு வந்து இதை பேசியே ஆகணுன்ற மாதிரி ஒரு கெத்தா இருக்காங்க போல இருக்கு, எப்படியும் பேசியே தீரணும்னு.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் அரசியல் முதல் மாநாடு போடணும்னு சொல்லி பல இடத்துல இடங்களை பார்த்துட்டு வர்றாரு. எங்கேயுமே பர்மிஷன் கொடுக்கப்படல. கடைசியா விக்கிரவாண்டில வந்து நிக்கிறாரு. இது என்ன சார் காரணம்? ஏன் ஒருவேளை தமிழக அரசு வந்து எதிர்க்குதா இவருடைய மாநாட்டை? எப்படி சார் இவருடைய வருகை எதிர்க்குதா எப்படி சார்?
இல்லைங்க, ஆக்சுவலாக அவர் வந்து சேலத்தில் கேட்டது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கேட்டார். திருச்சியில் வந்து ஜி கார்னர் வந்து ரயில்வேஸ் அது ஆக்சுவலாக அவர் கேட்டது. அந்த ஜி கார்னரில் நிறையா மாநாடு நடந்திருக்கு திருச்சி ஜி கார்னரில். அங்கே அவர் கேட்டார். ஆனால் அது கொஞ்சம் இவரோட எதிர்பார்க்குற கூட்டத்துக்கு அவ்வளோ பெரிய கிரவுண்டாக அது தெரியாது. ஆனால் சேலம் வந்து இவருக்கு ஏன் கொடுக்கல, என்ன காரணம்? அது வந்து அஃபிஷியலாக யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை. விஜயாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் மறுக்குதுன்னு சொல்லலாம். சீமான் தான் சொல்கிறாரே தவிர விஜய் பேசாமல் தான் இருக்கார். சீமான் சொல்கிறாரு இடம் தர மாட்டேன்ட்டாங்கன்னு சொல்கிறார்.
இருந்தாலும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓப்பனா பேச முடியாது இல்ல.
அதான் அதான் சொல்கிறேன். இல்லைங்க, இவருக்கு மறுத்தா தமிழ்நாடு கவர்மெண்ட் மறுப்பு லெட்டரில் கொடுக்கலாம்ல. இவங்க ஒரு ரிக்வஸ்ட்டாக லெட்டரில் கொடுக்குறாங்க கலெக்டருக்கு. கலெக்டர் மறுத்து ஒரு லெட்டர் கொடுப்பார்ல, இல்லைங்க இந்தந்த காரணங்களால் கொடுக்க முடியல கொடுக்கலாம்.
அப்போ அவங்க கோர்ட்டு கூட போகலாம் இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்த மாதிரி தெரியல ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அஃபிஷியலாக என்ன நடந்ததுன்னு விஜய் சொன்னாலே தவிர நமக்கு தெரியாது. அதனால் வந்து யோசிக்க வேண்டியிருக்கு ஆக்சுவலாக. இப்போ வந்து விக்கிரவாண்டியில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டோட இடம் தானே அது. அங்கே அது ப்ரைவேட்டாக ஸ்டேட் கவர்மெண்ட்டாக தெரியாது. எதாக இருந்தாலுமே கவர்மெண்ட்டுடைய பர்மிஷன் வேணுமே.
ஆமா.
அதனால் வந்து விக்கிரவாண்டியில் நடத்துறது வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு மாதிரி தான் தெரியுது. ப்ராபப்ளி அதை நடத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் வந்து இவங்க தடுத்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல சார். விஜய் வந்தால் இன்னும் திமுகவோட எதிர்போட்டை தான் இன்னும் பிரிக்க போகிறாரு. அதனால் அவங்க அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
திமுக ஓட்டு பிரியாது விஜய் வந்தா.
திமுக ஓட்டெல்லாம் பிரியாது. விஜய் ஓ விஜய் மேலே விஜய் கூட ரசிகர்களாக இருக்கிற எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போடணும்னு சொல்ல முடியாது. விஜய் வந்து ஏதோ அவர் வந்து இருக்கிற கட்சியோடலாம் ஒரு நான் சிறப்பான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி அவர் அவர் வந்து திமுக எதிர்க்க போறாரா, பாஜக எதிர்க்க போறாரா, யாரோட ஓட்டை வாங்க போறாரு, அவர் அதிமுக பற்றி அவரோட கண்ணோட்டம் என்ன, ஒன்றுமே தெரியல. இது வரையும் எதுவுமே ஓப்பன் பண்ணல அவர். ஸோ அவர் வந்து அதனால வந்து என்ன மாதிரி ஓட்டை அவர் எடுப்பாருன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதனால வந்து திமுக வந்து அவரை நினைச்சா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாம் சொல்றாங்க ஏதோ உதயநிதி உதயநிதிக்கு அவர் தான் கவுண்டர் பண்ணுவார் அப்படின்னு, உதயநிதிக்கு ரொம்ப செக்காக இருப்பார் அப்படின்னு. உதயநிதிக்கு செக்காக இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். உதயநிதின்றவர் வந்து திமுக என்கிற ஒரு கட்சியின் பிரதிநிதியாக இருக்கார். திமுக என்கிற கட்சி வந்து அது பலமாக இருக்கிறது தவிர கூட்டணியும் பலமாக வச்சிருக்கு. அப்போ வந்து விஜய் இப்போ தான் கட்சியை ஆரம்பிக்கிறாரு, உங்களுக்கு என்ன ஓட்டு பேங்க் இருக்குன்னே தெரியாது. திமுகவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு பேங்க் கண்டிப்பாக இருக்குது, குறைஞ்சபட்சம் இருக்கும். அதிகபட்சமாக அது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வரையும் போகலாம், அது வேற விஷயம். குறைஞ்சபட்சம் சொல்கிறேன். அதனால இவர்கிட்ட என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு தெரியாமல் இவரை பார்த்து எதுக்கு அவங்க பயப்படணும்? ஆக்சுவலாக ஒரு எலெக்ஷனில் இவர் காமிச்சாருன்னா, இவருக்கு ஒரு ஓட் பேங்கை காமிச்சாருன்னா காமிச்சாருன்னா கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க.
விஜய் அந்த மாதிரி காமிச்சா காமிச்சாருன்னா தெரியும் வெளியில.
அடுத்தது இவரை என்னென்ன விதத்தில் இவரை பிளாக் பண்ணுமோ பண்ணுவாங்க. இவருக்கு அது தெரியாத போது எதுக்கு இவரை போய் தடுத்து நின்று கெட்ட பேர்லாம் வாங்கணும் தேவையில்லாமல்? அதெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி sir.
Thank you.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.